சென்ட்லேருந்து எப்படி ஸ்கொயர் ஃபீட்க்கு மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் அஞ்சு சென்ட் நிலம் இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணோன்னா அஞ்சு போட்டு இன்ட்டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு, உங்களுக்கு எவ்வளோ சென்ட்டோ அதை ஃபர்ஸ்ட்டு போட்டுக்கோங்க. அது கூட இன்ட்டு போட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு போடணும். போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு வருது இல்லையா? ஸோ அஞ்சு சென்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இதுவே ரெண்டு சென்ட் அப்படிங்கிறது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னு தெரிஞ்சுக்கணுன்னா ரெண்டு போட்டு இன்ட்டு போட்டு நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? எட்நூற்றி எழுபத்தொன்று புள்ளி ரெண்டு வருது இல்லையா? ஸோ ரெண்டு சென்ட் அப்படிங்கிறது எட்நூற்றி எழுபத்தொன்று புள்ளி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஏன் நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் அப்படிங்கிறது நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஸ்கொயர் ஃபீட் வரும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ சென்ட் இருந்தாலும் அதை ஸ்கொயர் ஃபீட்டாக மாற்றணும் அப்படின்னா அது கூட இன்ட்டு போட்டு நானூற்றி முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு போடணும். ஸ்கொயர் ஃபீட் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.